வணக்கம். இப்பொழுது ஏற்கனவே கொல்லாமை என்ற தலைப்பில் சில விஷயங்களை சிந்திச்சோம். கொல்லாமையை பின்தொடர்ந்து வருவது புலால் மறுத்தல். புலால் மறுத்தல் ஏன் வந்து புலாலை மறுக்க வேண்டும்? விஞ்ஞான ரீதியா பார்த்தீங்கன்னா பிற உயிர்களை கொன்று தின்னக்கூடிய உயிரினங்களினுடைய ஜீரண மண்டலமும் பற்களினுடைய அமைப்பும் மனிதனுடைய ஜீரண மண்டலத்தினுடைய அமைப்பும் பற்களினுடைய அமைப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. இது விஞ்ஞான ரீதியா சொல்றேன். இப்ப பிற உயிரினங்களை கொன்று தின்னக்கூடிய சிங்கம், புலி, எடுத்து கரடி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய ஜீரண மண்டலத்தினுடைய அமைப்பும் பற்களினுடைய அமைப்பும் மனிதனுடைய பற்களினுடைய அமைப்பும் ஜீரண மண்டலத்தினுடைய அமைப்பும் வித்தியாசம். இப்போ மனிதன் வந்து சைவ பிராணியா தான் படைக்கப்பட்டிருக்கான். எப்படி வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் மனிதனுக்கு தொற்றிக்கொண்டது என்றால், கற்காலத்தில் மனிதன் நாகரிக வளர்ச்சி அடையாத காலத்துல அலைந்து கொண்டு திரிந்து கொண்டு உணவுக்காக இருக்கும் பொழுது அவன் காட்டிலேயே இருந்தான். விவசாயத்தை பற்றிய அவனுக்கு அந்த ஞானம் இருக்காத காலத்துல அவன் ஓடிக்கொண்டும் தேடிக்கொண்டும் இருக்கும் பொழுது இயற்கையிலேயே இறந்து கிடந்த மிருகங்கள் இயற்கையிலேயே வந்த காட்டுத்தீயில கருகி இருக்கிறத கூட எடுத்து கடித்து பார்த்து அதன் காரணமாக சுவையா இருக்கிறதே என்று தன்னுடைய பிழைப்பிற்காக உயிரினங்களை கற்களை கொண்டும் இரும்பு ஆயுதங்களை கொண்டும் வேட்டையாடி சுட்டு தின்னக்கூடிய பழக்கத்துக்கு வந்தான். இது வந்து கற்கால மனிதன். பிறகு ஆற்றங்கரை நாகரிகங்கள் வந்து விவசாயங்கள் அவன் செய்ய பழகுன பிறகு பயிரிட்டு அதன் மூலமா வரக்கூடிய உணவுப் பொருள்களை சுவைக்க பழகி கொண்டான். இப்ப நம்ம விஞ்ஞான வளர்ச்சி அடைந்து தேவையான அளவு காய்கள், கனிகள், அரிசி, கோதுமை எல்லாம் கிடைக்கக்கூடிய காலத்திலும் நாம் வந்து பழங்கால மனிதர்கள் பின்பற்றக்கூடியதை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என்பதற்காகத்தான் திருவள்ளுவர் பெருமான் புலால் மறுத்தல்னு சொல்லி பத்து குறளை வச்சிருக்காரு. திருவள்ளுவரை வந்து தெய்வ புலவர்னு சொல்றோம், திருக்குறளை வந்து உலக பொதுமறைன்னு சொல்றோம். அதுக்கடுத்து திருமந்திரம் ஒரு ஞான நூல், வாழ்வியல் நெறிய சொல்லக்கூடிய தமிழ்ல நமக்கு கிடை தெரிஞ்ச மிகப்பெரிய ஆகம நூல். அதுலயும் புலால் மறுத்தல்னு பாடல் வச்சிருக்காங்க. திருக்குறள்ல புலால் மறுத்தல்னு பத்து பாட்டு வச்சிருக்காங்க. அப்ப அதெல்லாம் உண்மையாகத்தானே இருக்கும் என்று நாம் தெளிய வேண்டும் தெளிய வேண்டும். ஏன் தெளிய வேண்டும்னா, புலாலை அருந்துவதால் இந்த பிறவியிலையும் கெடுதல் வருகிறது, அடுத்த பிறவியிலையும் கெடுதல் வருகிறது.
அதை தான் வந்து திருக்குறளும் திருமந்திரம் சொல்லுது. முதல்ல திருக்குறள் என்ன சொல்லுது? புலால் மறுத்தலுங்கிற அதிகாரத்துல தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிதொன்றின் ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். உன்னுடைய உடம்பை வளர்ப்பதற்காக வேண்டி பிற உயிர்களினுடைய உடம்பை தின்னால் உனக்கு எப்படி இறைவனுடைய அருள் கெட்டும், நீ எப்படி இறைவனை அடைய முடியும் என்று திருவள்ளுவர் கேட்கிறார். மானிட பிறவி எடுத்ததே என்ன நோக்கம்? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்ற மானிட பிறவியின் நோக்கம் என்ன? இறைவனையே சிந்தித்து இறைவனையே அடைவதுதான் மானிட பிறவியினுடைய நோக்கம். அதுல போய் தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள் அப்படின்னு கேட்கிறார். ஆதலால் புலாலை மறுப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புலால் உண்பதை நிறுத்துவதை பற்றி சிந்திக்க வேண்டும். இன்னொரு குறள், கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லான் முதல்ல எந்த காரணத்தை கொண்டும் எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனையும் புலாலை மறுத்தானையும் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் கைகூப்பி வணங்கும். எல்லா உயிர்களும் கைகூப்பி யாரை வணங்கும்? எல்லா உயிர்களையும் கைகூப்பி இறைவனை வணங்கும். அவன் அப்படிப்பட்ட இறைவனாகி விடுவான். ஒன்று தின்னாமல் இருப்பவன் இறைவனாகி விடுவான். அப்ப இந்த அளவு மேன்மையை தரக்கூடிய ஒரு செயல் இருந்துன்னா அதை செய்து பார்த்தால்தான் என்ன? எதற்கு வந்து நாம் புலாலை விரும்பி உண்ண வேண்டும்? அது உடலுக்கும் கேடு, உள்ளத்திற்கும் கேடு என்பது வந்து ஆன்மீக நூல்கள் நமக்கு அடித்த அடித்தளமாக சொல்கின்றன. அதை நாம் பின்பற்ற வேண்டும். உணவே கிடைக்காத காலத்தில் ஒருவன் சாப்பிட்டிருக்கிறான் என்பதற்காக இப்பொழுது விதவிதமான உணவுகள் கிடைக்கும் பொழுது ஏன் உண்ண வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டு திருக்குறளும் அதைத்தான் உணர்த்துகின்றன. தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். நன்றாக சிந்தித்து பாருங்கள். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். எல்லா உயிர்களும் அவனை வணங்கும், இறைவனாக கருதுவார்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு திருக்குறள் சொல்லுது. திருமந்திரம் இதை பத்தி என்ன சொல்லுது? பொல்லா புலாலை நுகரும் புலையரை, அவங்கள பூரா கீழ் மக்கள்னு சொல்றாரு. திருமூலர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே சொல்றாரு. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண ஏமன் தன் தூதுவர். எல்லாரும் காண ஏமன் தன் தூதுவர். ஏமன்னா யமதர்மனுடைய தூதுவர்கள் எல்லாரும் பார்க்கும்படியாக செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில், அப்படியே அச்சு கொண்டா தூக்கிட்டு போய் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே.
மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே. நரகத்துல ஏழு விதமான வாயில்கள் உள்ளன, ஏழு விதமான இடங்கள் உள்ளன. அதில் தீ பிளம்புகள் உள்ள இடத்துல கொண்டு போய் உங்களை தள்ளி வாட்டி வதைப்பாங்க யமண்டன் தூதுவர் என்று திருமந்திரம் வந்து ஆணித்தனமாக கூடுகிறது, வன்மையாக கண்டிக்கிறது. அதனால புலால் மறுப்பதை சிந்தித்து பாருங்கள், ஏற்றுக்கொள்ள பாருங்கள், புலாலை கைவிடுவதை பற்றி சிந்தியுங்கள். என்றாவது ஒரு நாள் இறைவனை அடைவதற்கு நீங்கள் புலாலை விட்டுத்தான் ஆக வேண்டும். அது இந்த பிறவிலேயே நடக்கலாம் அல்லது பல நூறு பிறவிகள் தாண்டின பிறகு நடத்தலாம். கடைசியாக இறுதியாக இறைவனை அடைய வேண்டிய ஒரு ஆன்மாவானது பிற உயிர்களை கொல்லாமல் இருந்தால்தான் நடந்தேறும். என்றேனும் ஒரு நாள் எந்த பிறவிலேயே ஒரு பிறவியில் நீங்கள் வந்து இதை விட்டுத்தான் ஆக வேண்டும். இதை விடாவிட்டால் இறைவனை அடைய முடியாது. தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று இதைத்தான் வந்து திருக்குறள் சொல்லுகிறது. அதற்காக தான் இந்த இந்த பதிவை போட்டு போடுகிறேன். என்றாவது ஒரு நாள் நீங்கள் சைவத்திற்கு மாறிதான் ஆக வேண்டும். சைவத்திற்கு மாறினால்தான் மானிடராக பிறத்தல் அரிது என்ற அந்த பிறவியினுடைய பயனை அடைய முடியும். பிறவி பெருங்கடலில் நீந்தி இறைவனை அடைய முடியும். வையத்துள் வாழ்வாங்கி வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துள் போய் சேர முடியும். ஆக இத்தகைய விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்றால் சைவத்தை போற்றுங்கள். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.